வடக்குபாளையத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி இரண்டு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் SRIMUSHNAM அருகே வடக்குபாளையத்தில் SRIMUSHNAM கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா SRIMUSHNAM கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கானூர் வேல் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் விஜய உமாநாத் அவர்கள் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கழக கொடியேற்றி அன்னதானமும் வழங்கினர். பின்னர் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி பொதுமக்களுக்கு எழுபத்தி இரண்டு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. முன்னிலையாக மாவட்ட துணை செயலாளர்கள் எஸ் ஆர் ராஜாவன்னியன், ஆர் பானுச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆர் முத்துராஜன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி எஸ் கிருஷ்ணராஜ், மா மா அணி துணை செயலாளர் ஜான்செலின் மேரி, மகளிர் ஒன்றியம் ஆர் தீபா, வரவேற்புரை ஒன்றிய நிர்வாகி ஆர் ராஜாராம் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஒன்றிய துணை செயலாளர் முருகவேல், மாவட்ட பிரதிநிதிகள் ஜோதிபாஸ் சுப்பிரமணியன், மகளிர் அணி ராஜம், வடக்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், பாண்டியராஜன், கோவிந்தராஜ், கண்ணன், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜாதுரை, ராஜேந்திரன், புதுராசா, சுப்பிரமணி, கோபால், செல்வராஜ், ஆரோக்கிய சுந்தரம், டிஜே ராஜ், ராஜசேகர், சிவன், செயல் குமாரவேல், அந்தோணிசாமி, அடைக்கலம், ராஜேஷ்குமார், ரவிக்குமார், குரலரசன், சேட்டு மகளிரணி பேபி செல்வராணி, ஜமுனா கொளஞ்சியம்மாள், செல்வி மண்ணிலா, தனலட்சுமி மற்றும் கிளை நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றியுரையாக கிளை கழக செயலாளர்கள் ஏ புனிதவேல் சம்பந்தம், ஆனந்தராயர்.